யார் காரில் இடித்தாங்களோ இடிக்கலையோ, நீதிமன்ற வாசல்லையே ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லாமல் அடித்து பார் கவுன்சிலில் தோச்சு காய வச்சுட்டாங்க. இப்போ நீதிபதிகள் தானாக ஏன் முன் வரல? இந்த கேஸை ஏன் முன் வந்து எடுக்கலை?
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப. ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வட சென்னை ரவுடிசம், தென் சென்னை தொழில் வளம், மத்திய சென்னை வந்து ஓரளவு பரவாயில்ல, இவங்களே கணிக்கிறது. சென்னையை பற்றி யாருக்குமே தெரியாது. 20,000 ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து அந்த 20,000 குற்ற பின்னணியில் சரித்திர பதிவேடில் இருக்க குற்றவாளிகளாக எந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க? தமிழக டிஜிபி சாரை நேரடியாக இந்த காணொலியில் கேட்குறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலையாக இருக்கணுன்ற 3000 சவரம் நகைகளை இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைய வரைக்கும் 15,000 பேருடைய தொண்டு நிறுவனம் கூட்டின்னு போன நிலைமை என்ன தெரியாது. இது வரைக்கும் 10,000 பேர் காணாம போயிருக்கான். ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் ஆயா தாத்தா சின்ன பசங்கள்லாம் காணாம போயிருக்காங்க. லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சிறுவர் சிறுமிகளை 15,000 பேர் பலாத்காரங்க. குழந்தைங்களெல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கேட்டலாம் அன்னோன் பர்சன் கேட்குறீங்க. துப்பு இல்லாமல் இருக்காங்க. அன்னோன் பர்சன் யார் பண்ணதே தெரியலன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறீங்க. நான் சொல்கிறேன், இன்ஸ்பெக்டரில் 75% பேர் டிரைவரை வச்சு போய் மாமூல் வாங்குறீங்க. எவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயம். சமீப காலமாக இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, டிரைவர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, இனி இன்ஸ்பெக்டர் வரமாட்டாருன்றாங்க. ஒரு ஸ்டேஷனில் ஒரு 6 பேரை குண்டாஸ் அடித்தா எங்களுக்கு 1 லட்சம் மேலே செலவாகுது, இந்த செலவை யார் கொடுப்பான்ட்டு புகார்தாரர் என்கிட்டயே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வாய் கூசாமல் பேசுகிறாரு. இன்றைக்கி புளியாந்தோப்பு டிசி ஆஃபீஸ் எதிரிலே வந்து கள்ளச்சந்தையில் 24 ஹவர்ஸ் ஒயின் ஷாப் லீவுன்னா போதும் 24 ஹவர்ஸ் வைக்கிறாங்க. டாஸ்மார்க் கடையில் பார்லேயே வந்து ஒயின் ஷாப் இங்கே மூடினவொடனே பார்லேயே விற்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் முதலமைச்சரை தான் குறை சொல்லுவேன். ஏன் தெரியுமா? போலீஸ் மினிஸ்ட்ரி யார் வச்சுட்ருக்கா? முதலமைச்சர் தான் வச்சுருக்காரு. அப்போது நிர்வாகத்திறமை முதலமைச்சருக்கே இல்லைன்ட்டு தான் நம்ம சொல்லணும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
NewsGlitz நேயர்களுக்கு சமூக ஆர்வலர் சசிகுமாரின் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலயமா நம்ம ஒரு ரெக்கார்டு எடுத்தோம். Chennaiல மட்டும் 3000 ரவுடிங்க, தமிழகம் முழுவதும் 20,000 சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் தொடர்ந்து A+ A B சின்ட்டு கேட்டகரியில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வட சென்னை அப்படின்றாங்க. சென்னை வந்து 3 சென்னையாக பிரிக்கிறாங்க, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. அப்போது வட சென்னை வந்து வட சென்னை ரவுடிசம், தென் சென்னை தொழில் வளம், மத்திய சென்னை வந்து ஓரளவு பரவாயில்ல, இவங்களே கணிக்கிறது. சென்னையை பற்றி யாருக்குமே தெரியாது. Chennaiல இன்றைக்கி நான் சொல்கிறேன் தீபாவளி ஒரு 4 நாள் லீவு. இன்றைக்கி அமைதியான சென்னையை நீங்கள் அழகான சென்னையை பார்ப்பீங்க. ஏன் சொன்னேன்னா ஒரு கிராமத்து சென்னையை பார்க்குறீங்க. இன்றைக்கி நீங்கள் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு டிஜிபி சாருக்கு சவால் விட்றேன். ஒரே ஒரு விஷயம், 20,000 ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து அந்த 20,000 குற்ற பின்னணியில் சரித்திர பதிவேடில் இருக்க குற்றவாளிகளாக எந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க? தமிழக டிஜிபி சாரை நேரடியாக இந்த காணொலியில் கேட்குறேன். ஒரு தமிழகம் முழுவதும் ரவுடிசம் பண்ணுறாங்க, இவ்வளோ ரவுடிஸ் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சியிலையும் ரவுடிஸ் இருக்கிறாங்க. இந்த ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியாக இந்தந்த கட்சியில் இவ்வளோ கொலகாரம் இருக்கான், இவ்வளோ பெண்களை பலாத்காரம் பண்ணியிருக்கான், இவ்வளோ கஞ்சா விற்கிறான், இவ்வளோ பாட்டில் விற்கிறான், இந்த கட்சியிலேருந்து தான் குற்றம் ஜாஸ்தியாகுது, விபச்சாரிகள் இந்த கட்சியில் அதிகமாக இருக்காங்கன்னு ஒரு டிஜிபி ஏன் ஒரு லிஸ்ட்டு? நாங்கள் சாமானிய மக்களுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன் டிஜிபிக்கு. என்னை வெளியே போன்றாங்க, உனக்கு ஏன் இந்த வேலைன்றாங்க, உன்னை ரிமாண்ட் பண்ணுவேன்றான். அப்போது ஒரு உள்ள டிஜிபி சாரை பார்க்க போகிறப்பே ஒரு போலீஸ், ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிற ஒருத்தர் உன்னை நான் ரிமாண்ட் பண்ணுவேன், நீ ஏன் இதெல்லாம் எடுக்கிற, நீ யார், நீ என்ன தொழில் பண்ணுற கேட்குறான். சமூக அக்கறையோடு ஒருத்தன் வந்து கொடுக்குறான்னா அவனை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்க. அப்போ நாங்கள் எதுக்காக வந்தோம்? என்னை ஒருத்தன் அடிச்சிட்டான், என்னை காப்பாற்றுங்க, எனக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுங்களேன் வந்தாங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலையாக இருக்கணுன்ற 3000 சவரம் நகைகளை இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைய வரைக்கும் 15,000 பேருடைய தொண்டு நிறுவனம் கூட்டின்னு போன நிலைமை என்ன தெரியாது. இது வரைக்கும் 10,000 பேர் காணாம போயிருக்கான். ஒரு ஒரு வீட்டிலேருந்தும் ஆயா தாத்தா சின்ன பசங்கள்லாம் காணாம போயிருக்காங்க. லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆர்டிஐ தகவல் நான் கொடுக்கறதில்ல. ஒரு தொண்டு நிறுவனம் கொண்டு போகிறாங்க, காவல்துறையில் மெமோ போடுறாங்க. அந்த மெமோவை கூட ஒரு ஃபைலு போட்டு மெயின்டைன் பண்ண துப்பு இல்லாத இன்றைக்கி தமிழக காவல்துறை இருக்காங்க. கேட்டால் என்கிட்ட லிஸ்ட் இல்லைன்றைய, நீ எவன்கிட்ட கொடுத்த? ஒரு ஆளை கடத்தின்னு போனால் நிர்வாணம் பண்ணி அடிக்கிறீங்க கிட்னாப்பிங் கேஸுக்கு. ஒரு 15,000 பேருடைய நிலைமை தெரியல. உங்களை எந்த இடத்துல காவல்துறையை வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தமிழ்நாட்டில் 61 டிஸ்ட்ரிக்டில் 15,000 பேருடைய நிலைமை கேள்விக்குறியாகுது. அப்போ சட்டம் ஒழுங்குன்றது கல்லறையில் போகாத மாச்சரியில் இருக்குது, செத்து போயிடுச்சு. காவல்துறை ஒரு ஒருத்தர் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? ஒரு இன்ஸ்பெக்டர் 80,000லேருந்து 1 லட்சம், ஒரு எஸ்ஐ 60,000, ஒரு ஏஆர் கால்ஸில் இருக்கிறவங்க கூட 40,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க. People obedient law in crime emergency, பொதுமக்களுக்கு கீழ்ப்படிந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அவசர காலத்தில் இருக்கிறது தான் காவல்துறை. ஆனால் இந்த காவல்துறை தன்னுடைய கடமையை செஞ்சுதான்னா இல்லை. பகிரங்கமாக சொல்கிறேன், என் மேலே முதல் குற்ற வரைக்கும் போட தயாராக இருந்தால் போடுங்க. நான் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் சொல்கிறேன். பார்த்தாலே அவ்வளோ கோபம் வருது. இந்த மாதிரி கோவப்படுற இளைஞர்கள் தான் நக்சலைட்டு, மாவோயிஸ்ட் எல்லாம் போய் சேர்றது. பொதுமக்களுக்கு இவ்வளோ நம்ம இந்த நாட்டில் இருக்கமான்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. எந்த நாட்டில் இருக்கோம்? இன்றைக்கி வந்து ஒரு சிறுவர் சிறுமிகளை 15,000 பேர் பலாத்காரங்க, குழந்தைங்களெல்லாம் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கெல்லாம் அன்னோன் பர்சன் கேட்குறீங்க, துப்பு இல்லாமல் இருக்காங்க. அன்னோன் பர்சன் யார் பண்ணதே தெரியலன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறீங்க.
அப்போ காவல்துறை தன்னுடைய கடமைகளை ஏன் செய்ய மாட்டேங்க? பெரிய அதிகாரிகளுக்கு அவர் கேட்குறாரு, எங்கே டீ வாங்கணும், ஹாட் சிப்ஸில் காஃபி குடிக்கலாமா, டெக்கான் ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்லாமா, புகாரிலேருந்து இன்றைக்கி லெக் பீஸோட சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாமா, அல்வா எங்கே வாங்கின்னு வரலாம், மல்லிப்பூ எங்கே வாங்கின்னு வரலாம், டிரைவரு கிட்ட முக்கால்வாசி நான் சொல்கிற மேல் அதிகாரிங்க எல்லாம் தனக்கு கீழே இருக்கிற காவல் அதிகாரிங்க வாங்கின சம்பளம் போதும், ஏசி நம்மளை பார்த்து 10 பேர் பயப்படுறான், பெரிய ஏசி ரூமு. இன்றைக்கி காலத்தில் நான் சொல்லக்கூடிய அதிகாரிகள் 100க்கு 50% அதிகாரிகள் கரப்டட் பர்சன் என்னால் நிரூபிக்க முடியும். ஒரு சில இன்றைக்கி புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டில் joint commissioner mister Manoharan sir வந்து 80% குற்றத்தை சம்பவத்தை தடுத்து நிறுத்திக்கிறாருங்க. உண்மையை நான் பாராட்டுவேன். நான் 32 வருஷம் பொது சேவை செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு டிசி முத்துக்குமார் சாராக இருக்கட்டும், ஏசி சார் ராஜா சார் இருக்கார். உண்மையாக அருமையான ஒரு ஏசியை வந்து கீழே இருக்கிற அதிகாரிங்கெல்லாம் அவ்வளோ வந்து வன்மீது கக்காராங்க. அவரு போய் கஞ்சாவை பிடிக்கிறாரு, அவரு போய் பாட்டில் பிடிக்கிறாரு, அவரு போய் விபச்சாரம் பிடிக்கிறாரு, அவரு போய் ரேஷன் அரிசியை பிடிக்கிறாரு. இன்னைக்கு ஏசி புளியாந்தோப்பில். அப்போ கீழே இருக்கிற அதிகாரிங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஒரு புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டை மட்டும் நான் பேசுகிறேன். இன்னும் வந்து பல டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்குது. அப்போது ஒரு இன்ஸ்பெக்டருங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு கஞ்சா வியாபாரிக்கிட்ட, ஒரு சில இன்ஸ்பெக்டர் நான் சொல்கிறேன், ஒரு சில இன்ஸ்பெக்டர் உண்மையிலே நல்லவங்க. நான் சொல்கிறேன், இன்ஸ்பெக்டரில் 75% பேர் டிரைவரை வச்சு போய் மாமூல் வாங்குறீங்க. எவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயம். சமீப காலமாக இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, டிரைவர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, இனி இன்ஸ்பெக்டர் வரமாட்டாருன்றாங்க. பல ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் கஞ்சா வியாபாரிங்க பாட்டில் வியாபாரிங்கிட்ட துட்டை வாங்கின்னு ஒரு குண்டாசுக்கு 15,000 ரூபாய் அடிக்கணும். ஏடிஎம்கே பீரியடில் ஒரு குண்டாஸ் அடித்தா 18,000 ரூபாய் தருவாங்க, அரசாங்கத்துக்கு 13,000 தருவாங்க, 18,000 தருவாங்க. இந்த அரசு அதை ஸ்டாப் பண்ணிச்சு, அதனால் நாங்கள் வந்து கை நீட்டுறோம். ஒருத்தனை குண்டாஸ் அடிக்கணும்னா அவனுக்கு எதிர்பார்த்திக்கிட்ட நீ ஒரு 20,000 கூட அவனை குண்டாஸ் அடிக்கிறேன்ற. ஒரு ஸ்டேஷனில் ஒரு 6 பேரை குண்டாஸ் அடித்தா எங்களுக்கு 1 லட்சம் மேலே செலவாகுது. இந்த செலவை யார் கொடுப்பான்ட்டு புகார்தாரர் என்கிட்டயே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வாய் கூசாமல் பேசுகிறாரு. இன்றைக்கி புளியாந்தோப்பு டிசி ஆஃபீஸ் எதிரிலே வந்து கள்ளச்சந்தையில் 24 ஹவர்ஸ் ஒயின் ஷாப் லீவுன்னா போதும் 24 ஹவர்ஸ் வைக்கிறாங்க. டாஸ்மார்க் கடையில் பார்லேயே வந்து ஒயின் ஷாப் இங்கே மூடினவொடனே பார்லேயே விற்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல போகிற வர டிசி நல்ல மனிதனாக இருந்தாலும் ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிங்க இருக்கிறப்ப தலை குனிஞ்சின்னு போகிறாரு. நான் என்ன சார் பண்ணட்டும், கட்சிக்காரங்க இருக்கிறாங்கன்றாரு. ஒரு டிசியே சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய அவமானம் இந்த நாட்டுக்கு. நீங்கள் மதுரை சைட்லாம் போனீங்கன்னா கனிம வளத்தை அடிக்கிறாங்க. அந்த எஸ்பிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவர் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்பார். அப்போ அரசியல்வாதிங்க தலையிடாத இருக்கணும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் முதலமைச்சரை தான் குறை சொல்லுவேன். ஏன் தெரியுமா? போலீஸ் மினிஸ்ட்ரி யார் வச்சுட்ருக்கா? முதலமைச்சர் தான் வச்சுருக்காரு. அப்போது நிர்வாகத்திறமை முதலமைச்சருக்கே இல்லைன்ட்டு தான் நம்ம சொல்லணும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு போலீஸ் மினிஸ்ட்ரி வச்சு இவ்வளோ ரவுடிஸுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, இவ்வளோ கொலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, கஞ்சாவை கண்ட்ரோல் பண்ண முடியல, பாட்டிலை கண்ட்ரோல் பண்ண முடியல, விபச்சாரிங்களை கண்ட்ரோல் பண்ண முழுக்கமாக ஒன்று சொல்கிறேங்க, Chennaiல ஸ்பா நிறைய இயங்கிட்டு இருக்கு. இந்த இத்தனை ஸ்பாக்கு லைசன்ஸ் இருக்கா? சென்னை கமிஷனர் சொல்லுவாரா? ஏங்க லைசன்ஸ் கொடுத்தது 20%னா 200% ஓடிட்டுருக்கு. அப்போது ஒரு சென்னையை முழுசாக பாதுகாக்கணும், தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து முதல்வர் தான் வந்து போலீஸ் மினிஸ்ட்ரி வச்சுக்கிறாரு. இன்றைக்கி லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் நாடே காரி துப்புது. அப்போ நிர்வாகம் திறமை முதலமைச்சருக்கு இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா பாதிக்கப்படுறாங்க. இன்றைக்கி ஒரு பொண்ணு நைட்டு 10 மணிக்கு மேலே ஒரு கோயம்பேடுலேருந்து வெளியே வந்து ஒரு பஸ்ஸு ஏறுதோ இல்லை ஆட்டோ ஏறுதுன்னா வச்சுக்கோ, வா என்னம்மா எங்கே போனோம், வா போகலாமா வா போகலாமான்னு மன ரீதியான ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. இது பல வீடியோலேயும் நம்ம காமிச்சிருக்கோம். காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் எந்த கட்சிக்காரனும் இருக்கக்கூடாது. என்னங்க சைக்கிள் டயரை ஓட்டியிருந்தவன் இன்றைக்கி கவுன்சிலரு, பாட்டிலை விற்றவன் இன்றைக்கி வந்து காலேஜ் நடத்துகிறான், சாராயம் விற்றுருந்தவன்லாம் நீங்கள் அவனுக்கு ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியில் நான் சொல்ல விரும்பலை. மதுரவாயிலாண்ட காலேஜ் இருக்குது, முன்னாள் சாராய வியாபாரி இது. அப்போ இன்றைக்கி அரசாங்கம் என்ன பண்ணுது, சாராயம் விற்றுனுக்குது, காலேஜை தனியாருக்கு விடுது. இன்றைக்கி கல்வி வந்து தனியாரோடு நான் இணைஞ்சி பண்ணுவேன். இன்றைக்கி தமிழக அரசு கல்வி தான் பெருசு சொல்லக்கூடியவர். நேரடியாக அன்பில் மகேஷை கூப்பிட்றேன். சென்னை, நான் சொல்கிறேன் சென்னை மெயின், சென்னை சென்ட்ரல் லாண்டை வந்துடுங்க. 10 அரசு பள்ளிக்கு போகலாம், அதே 10 தனியார் கல்விக்கு போகலாம். இதெல்லாம் வந்து ஒரு மாயை உருவாக்கிற திராவிட மாடல் ஆட்சியை தான் நம்ம பார்க்குறோம். என்னென்னா பெண்கள் இன்றைக்கி அதிக குழந்தைங்கள சீன்றாங்கங்க. குழந்தைங்க பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. இன்றைக்கி எந்த வகையில் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோலில் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் நேரடியாக கமிஷனரை வந்து நேரடி லைவில் கூட வரேன், சென்னை கமிஷனர்கிட்ட வரேன், இல்லை டிஜிபி கிட்டே வரேன். நானே உங்களுக்கு நிறைய எடுத்து கொடுத்துக்கிறேன். குறிப்பாக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கும் அமைச்சிருக்கேன். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தானாக முன்னியாக வரல இந்த விஷயத்துக்கு, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்துக்கு. சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணத்தில் இருக்குது இன்றைக்கி பாருங்கள். நேரடியாக நீதிமன்ற வாசலிலேயே யார் காரில் இடித்தாங்களோ இடிக்கலையோ, நீதிமன்ற வாசல்லையே ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லாமல் அடித்து பார் கவுன்சிலில் தோச்சு காய வச்சுட்டாங்க. இப்போ நீதிபதிகள் தானாக ஏன் முன் வரல, இந்த கேஸை ஏன் முன் வந்து எடுக்கலை? ஒரு நீதிமன்றம் வளாகத்துக்குள்ளே வக்கீலை தானே அடிக்கிறாங்க, நம்ம சேஃபாக இருக்கோன்னு நினைக்க வேணாம் நீதிபதிகளே. நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை வரக்கூடும். அன்றைக்கி சட்டம் ஒழுங்கு கையில் எடுக்கலான்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறான நடவடிக்கை. ஒரு வழக்கறிஞர்களை தாக்கும் போதே நீதிபதிகள் தானாக முன்வர வேண்டும். நீதிமன்றம் குள்ளியே வந்து பேனர்கள் வைக்கக்கூடாதுன்றாங்க, பேனர்களை வைக்கிறாங்க. போஸ்டர் அடிக்கக்கூடாதுன்றாங்க, போஸ்டர் பண்ணணும். ஒரு ஜியோ பாஸ் ஆனால் முழுக்க முழுக்க அந்த நீதிபதிகள் தன் கண்ணில் படுதா? ஒரு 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 கோர்ட்டு காம்பவுண்டுலேயே பேனர் வைக்கிறாங்க, உங்கள் கண்ணில் படுது. 61 நீதிபதிகளுக்கு மேலே இருக்கிறீங்க நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றம் சென்னையில். உங்கள் கண் எதிரில் பேனருங்களே படலையா? உங்கள் கண் எதிரில் போஸ்டரே பண்ணுங்களா? ஹெல்மெட் கேஸுக்கு கொண்டு ஏதோ ஒரு தொழிலதிபருக்கோசம் நீங்கள் நேராக வரீங்கல்ல, சொல்லுங்கள். ஹெல்மெட் கேஸுக்கோசம் ஏதோ ஒரு தொழிலதிபர் நலனை கருதி மக்கள் மீது நலன் வைக்கிற மாதிரி நீதிபதிகள் தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்தீங்க. ஆனால் ஒரு கஞ்சா கேஸுக்கு ஏன் எடுக்க முடியாது? ஒரு கஞ்சாவை பிடிக்கிறேன்னா அது எங்கேருந்து வந்தது, எந்த ஸ்டேட்லேருந்து வந்தது, அதை ஃபாலோ பண்ண முடியாதா? சமீப காலமாக 80% கஞ்சா ஆந்திராலேருந்து வருது. ஆந்திராவில் யார் இவ்வளோ கொடுக்குறாரு, எங்கே பயிரிடுறாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா? இதுக்குன்னு ஸ்காட்லாண்ட்லேருந்து வரணுமா அப்படின்ட்டு தான் என்னுடைய கேள்வி. என்னுடைய கேள்விகள் எல்லாமே ஆதாரம் இருக்குது. அதனால் சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் என்னுடைய ஆதாரத்தை எடுத்துன்னு வந்து நான் கொடுப்பேன். எல்லாமே தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் அரசு எனக்கு கொடுத்தது. அதனால் எனக்கு எந்த பயமும் இல்லை, தைரியமாக பேசுகிறேன். சமூக ஆர்வலர் சசிகுமார் வந்து ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து சொல்கிறோன்னா அது ஆதாரத்தோடு தான் வருவோம். அந்த ஆதாரத்தோடு வந்து நீதிபதிகளும் கேள்வி கேட்குறோம். வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுறப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிபதிகள் தானாக முன் வர வேண்டும் என்று கேட்டுட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது நன்றி.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப. ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.